Welcome to Lib Power Tech. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Barcode creation, அதாவது ஒரு புக்குக்கு எப்படி Barcode create பண்ணலாம் அப்படின்றத பற்றியும், ஒரு லைப்ரரியோட யூஸரோட ஐடி கார்டுக்கு எப்படி Barcode create பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா Glabel அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் தான். இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி Koha டேட்டாபேஸ்லேருந்து டேட்டாவை டவுன்லோட் பண்ணி இந்த சாஃப்ட்வேர் உதவியோட நம்ம வந்து Barcode create பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு Barcode printer வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து நைன்டீன் தௌசண்ட் வரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். ஒரு ஸ்மால் லைப்ரரியால் இந்த அமௌண்ட் கொடுத்து இந்த Barcode printer வாங்குவாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டாங்க. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற புக்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் புக்லேருந்து செவன் தௌசண்ட் புக் தான். ஸோ இந்த புக்குக்காக வேண்டி கண்டிப்பாக அந்த Barcode printer வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க லைப்ரரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆமாங்க, இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் யூஸ் பண்ணி நார்மல் பிரிண்டர்லேயே நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இதுக்காக நீங்கள் செலவு பண்ண போகிற அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூறுவா மட்டும்தான். ஸோ எதுக்காக அப்படின்னா Barcode அந்த லேபிள் வாங்குறதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த Barcode label பார்த்தீங்கன்னா அமேசான்லேயே சேல்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கான buying லிங்க்கையும் நான் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க buying பண்ணிக்கலாம். ஸோ இந்த பார்கோடை எப்படி create பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கூகுள் போய்க்கோங்க. கூகுள் போயிட்டு Lib Power Tech அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நான் Lib Power Tech அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா Lib Power Tech-ஓட அந்த ஹோம் பேஜ் வருது. நான் வீடியோ கீழேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிட்டும் இந்த ஹோம் பேஜுக்கு வந்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா how to create the book barcode and students staff I D card label barcode அப்படின்னு கொடுத்துருக்கேன். So using Glabel software data download from Koha software அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது என்ன அப்படின்னா Glabel சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி Koha டேட்டாபேஸ்லேருந்து டேட்டாவை டவுன்லோட் பண்ணி நம்ம Barcode ஜென்ரேட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Koha சர்வருக்கு போய்க்கோங்க. அதாவது உங்களோட லினக்ஸ் சிஸ்டத்தில் தான் இது நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் போயிட்டு அங்கே போயிட்டு டெர்மினலை ஓப்பன் பண்ணிக்கேன். அதுக்கு ஷார்ட்கட் கீ பார்த்தீங்கன்னா control alt T. So control alt டீயை நான் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் டெர்மினல் ஓப்பன் ஆகுது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த சுடோ ஏபிடி கெட் அப்டேட்டுங்கிறத நான் கமாண்டை கொடுக்குறேன். ஸோ எதுக்கு அப்படின்னா ஸோ எந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் ஒரு ஏபிடி கெட் அப்டேட்டு கொடுத்துருங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா ஸோ ஏதாச்சும் எரர் அல்லது இன்ஸ்டாலேஷன் ஆகிறதுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டு கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு அப்டேட் ஆகும். இது அப்டேட் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் கமாண்ட் போகலாம்.
ஓகே, அப்டேட் ஆகி முடிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா type the following command sudo apt get install glabel அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது கீழேயே கமாண்டு கொடுத்துருக்கேன். அந்த கமாண்டை நீங்கள் காப்பி பண்ணி டெர்மினலில் பேஸ்ட் பண்ணிக்கிங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸோ லோடிங் ஆகி கண்டினியூவா அப்படின்னு கேட்கும். அதாவது கண்டினியூவாக எஸ்ஆர் நோன்னு கேட்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ங்கிறத கொடுத்துங்க. அதாவது கீபோர்டில் ஒய் பட்டனை ப்ரெஸ் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு டென் எம்பிக்குள்ளே இருக்க ஒரு சாஃப்ட்வேர் தான், ஒரு ஸ்மால் சாஃப்ட்வேர் தான். ஸோ ஆனால் உங்களுக்கு உங்கள் இன்டர்நெட்டோட ஸ்பீடும் உங்கள் சிஸ்டத்தோட ஸ்பீடையும் பொறுத்து தான் இது வந்து இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரையும் இதை எடுத்துக்கும். கம்ப்ளீட்டாக அந்த ஜி லேபிள் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா free software தான். free software இல்லாமல் ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லி சாஃப்ட்வேர் கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெரி ஈஸியாகவும் இருக்கும். ஒரு Barcode ஜென்ரேட் பண்ணுறதுக்கு க ரொம்பவும் நீங்கள் டஃப்பாக இருக்க அவசியம் இல்லை. நார்மலாகவே நீங்கள் பார்த்தாவே இதை வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த இதே பார்கோடை பார்த்தீங்க அப்படின்னா Koha சாஃப்ட்வேர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரேட் பண்ண முடியும். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா சில ஆப்ஷன் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆட் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ ஆட் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜோட நேமு, பார்கோடு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் நம்பரு, ஸோ உங்கள் காலேஜோட லோகோ, வேறு எதனா பிக்சரு, இது மாதிரி எது வைக்கணுனாலும் இதில் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால தான் நான் இந்த சாஃப்ட்வேர் வந்து செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம ரெண்டு விதமான இதை பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா புக்குக்கான Barcode கிரியேஷனு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து யூஸரோட ஐடி கார்டான Barcode creation, ரெண்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வந்து புக்குக்கான Barcode. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ஸோ அது வந்து அப்ளிகேஷனில் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஜி லேபிள் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜி லேபிள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் அந்த சாஃப்ட்வேரு. சாஃப்ட்வேரை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகும். ஸோ கொஞ்சம் லோட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா. ஸோ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஓப்பன் ஆகும் இந்த சாஃப்ட்வேர் இப்படி தான் இருக்கும். நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த லேபிளே க்ரியேட் பண்ணணும். ஓகேங்களா. உங்களுக்கு நான் அந்த லேபிள்லாம் க்ரியேட் பண்ணி நான் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருந்தாலும் நீங்கள் வேறு மாதிரி லேபிள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஒரு டைம் பார்த்துருவோம். ஸோ அதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். ஸோ நிறையா டைப் ஆஃப் லேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. அதாவது டிவிடி, சிடிக்கு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சைஸான இதுக்கு, ஐடி கார்டுக்கு, இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் டைப்பான லேபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறையா அவங்களே ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து அந்த ஃப்ரேம் ரெடி பண்ணுற மட்டும் தான் வேலை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. பேஜ் சைஸ் என்ன வேணும், ஏ ஃபோர் வேணுமா, ஏ த்ரீ வேணுமா, ஸோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என்ன மாதிரி லேபிள் வைக்க போகிறீங்க அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் லேபிள் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ரவுண்ட் லேபிள் வரும். ஸோ ஒவ்வொரு டைப் ஆஃப் செக்யூர் இந்த மாதிரி நிறையா பார்த்தீங்கன்னா சிடிக்கு, டிவிடிக்கு அப்படின்னு நிறையா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன மாதிரி லேபிள் நீங்கள் create பண்ண போகிறீங்களோ ஸோ அந்த லேபிளை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நார்மல் ஒரு புக்குக்கான ஒரு Barcode தான் create பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதுக்கான ஒரு டெம்ப்ளேட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி லேபிள் பக்கம் இருக்குது. சரிங்களா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லேபிள் வர மாதிரியும் கீழே கிட்டத்தட்ட ஒரு பத்து லேபிள் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அது எக்ஸ்ஹெச்சில் ஒரு அதுவும் ஒய்ஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லேபிள் வந்து நீங்கள் ஃபுல்லாக create பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட் நம்ம பார்கோடை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு பார்கோடை வந்து வச்சுக்கிறேன். இதில் நீங்கள் எப்போ கிளிக் பண்ணாலும் Barcode வந்து எப்படின்னா கோடு தேர்ட்டி நைன்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட Barcode எத்தனை டிஜிட்டில் இருக்குங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டிஜிட்டுக்குள்ளே இருக்குமா, அல்ல ஒரு ஃபைவ் டிஜிட்டில் வருமா, டென் டிஜிட்டில் வருமா அப்படிங்கிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேமுக்கு டிசைனிங்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா ஸோ அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு கலரிங், ஸோ அது பேக்ரவுண்டு இதெல்லாம் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அது பேக்ரவுண்டு கலரை மாற்றுறேன். ஸோ நோ கலர். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு பாக்ஸ் ஒன்று வந்துருச்சு. அதாவது சுற்றி ஒரு பார்ட்ரு மாதிரி. ஸோ அந்த லேபிளில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்ரு வேணும். அந்த பார்டருக்கான இதை பற்றி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பிக்சரு பிக்சர் வேணும்னா அந்த பிக்சர் பாக்ஸை கிளிக் பண்ணி எடுத்து வச்சு உங்கள் காலேஜோட லோகோ இது மாதிரி ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி லோகோவையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் செட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை செட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு, ஏதாவது டெக்ஸ்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட்டும் அந்த இடத்துல வந்து டைப் பண்ணிக்கலாம். இந்த ஃபிக்ஸடாக பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டு எல்லா லேபிளுக்கும் வரணும் அப்படின்னா அதையும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ Lib Power Tech நான் கொடுக்குறேன். ஸோ Lib Power Tech கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி லேபிள் எல்லாமே எனக்கு Lib Power Tech வேணும்னா அதையும் எனக்கு கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட சைஸு, ஸ்டைலு, கலரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் என்னென்ன எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகேங்களா? ஸோ கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணி இதெல்லாம் கரெக்டாக வச்சுங்க. ஸோ இந்த அலைன்மெண்ட் எல்லாமே நான் பண்ணி உங்களுக்கு Barcode எல்லாமே ரெடி பண்ணி ஸோ நான் டவுன்லோடிங் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா புக்குக்கான ஒரு டெம்ப்ளேட்டும் ஒரு லைப்ரரி யூஸரோட ஐடி கார்டுக்கான ஒரு டெம்ப்ளேட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணாவே போதும், உங்களுக்கு இது அந்த டெம்ப்ளேட் கிடச்சிரும்.
ஸோ இதை மெத்தடில் நீங்கள் அதை க்ரியேட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து அதை சேவ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்போ நான் டெஸ்க்டாப் பண்ண டெஸ்க்டாப் கொடுத்துட்டு நான் சேவ் பண்ணுறேன். என் டெஸ்க்டாப் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? சேவ் பண்ணிட்டு எல்லாம் மினிமைஸ் பண்ணுறேன். டெஸ்க்டாப்பில் பார்ப்போம். அங்கே பாருங்கள், ஓகேங்களா? டெஸ்ட் லேபிள் அப்படின்னு கொடுத்து நான் சேவ் பண்ணேன். அதில் இப்போ டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லேபிள் அப்படின்னு இருக்குது. நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஓப்பன் பண்ணோன்னா நம்ம என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த கஸ்டமைஸ் பண்ண டேபிள் அந்த லேபிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். ஸோ இதை நீங்கள் அடிக்கடி பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒன் டைம் இந்த டெம்ப்ளேட்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸலில் வந்து டேட்டா போட்டுட்டு அதை பார்த்தீங்கன்னா எக்ஸல் போட்டு ஃபைல் போட்டு கொடுத்துட்டு பிரிண்ட் கொடுக்க வேண்டியதான். ஸோ அது ஒன் டைம் தான் அந்த டெம்ப்ளேட் வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ அது ஒன்று நான் உங்களுக்கு நான் க்ரியேட் பண்ணியே கொடுத்துருக்கேன். ஸோ நான் அந்த டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணியே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணணும்னா எப்படி பண்ணுறதுக்காக தான் சொல்லி காமிச்சேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரைவுக்கு போகும். ட்ரைவில் பார்த்தீங்கன்னா ஜி லேபிள் Barcode அப்படின்னு கொடுத்துருக்கேன், டார் ஃபைல்னு அப்படி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் போய் நீங்கள் டவுன்லோடுங்க கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ டவுன்லோடு வருதுங்களா? நான் சேவ் கொடுக்குறோம். சேவ் கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஸோ டவுன்லோடு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அன்ஜிப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் டாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இது பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபைலை வந்து எக்ஸசன் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ காப்பி பண்ணி டெஸ்க்டாப்பில் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிட்டு அன்ஜிப் பண்ணுறேன். அன்ஜிப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லேபிள் இருக்கும். புக் Barcode அஞ்சுக்கு பதிமூணு அப்படின்னு இருக்குது. User I D card பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஏழு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி புக் பார்கோடோட டேட்டாவும் யூசர் ஐடியோட டேட்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடலுக்கு நானே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் டெமோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிலர் கார்டோ சில யூஸரோட நேம்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன் மாடலுக்காண்டி. நீங்கள் வந்து அது வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் உங்களோட டேட்டாவை போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோகா டேட்டா பேஸில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து prepare the list of barcode, ஓகேங்களா, லேபிள். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோகா டேட்டா பேஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Barcode வந்து க்ரியேட் பண்ணணும். என்னென்ன காலம்லாம் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு அந்த காலேஜ் நேம் வேணும், அப்புறம் கால் நம்பர் வேணும், கிளாசிஃபிகேஷன் நம்பர் வேணும், அடுத்தது அசஸ்என் நம்பர் அதாவது Barcode இது வேணும். இந்த மூணு தான் பார்த்தீங்கன்னா ஒரு பார்கோடுக்கு தேவையான ஒன்று. ஸோ இது மூணுக்கும் தேவையான இதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோடிங்ஸ் வந்து எஸ்கியூஎல்ல பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கேன். ஸோ இந்த கோடை வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணால் போதும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோகா சாஃப்ட்வேர் போயிட்டு ரிப்போர்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ரிப்போர்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்குவோம். ஸோ லோட் ஆகிட்டு இருக்குது.
ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா create from S Q L அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நியூ ரிப்போர்ட்டே ஒன்று க்ரியேட் பண்ண போகிறோம். அதாவது Barcode ஜென்ரேட் பண்ணுறதுக்காண்டி ஒரு ரிப்போர்ட் ஒன்று க்ரியேட் பண்ண போகிறோம். அந்த நியூ ரிப்போர்ட்டுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ரிப்போர்ட் நேமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எனி நேம் ஏதோ ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து புக் Barcode தான் க்ரியேட் பண்ண போகிறனால புக் Barcodeனே நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ நான் புக் Barcodeங்கிறத காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ புக் Barcodeன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஸ்கியூஎல் கோடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் ரிப்போர்ட்னு கொடுத்துக்கோங்க. சேவ் ரிப்போர்ட் கொடுத்தோன்னா சேவ் ஆனதுக்கப்புறம் ரன் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுங்க. ரன்னுக்கு போக பார்த்தீங்கன்னா அசசன் நம்பர் அப்படின்னு கேட்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ அசசன் நம்பர் அப்படின்னு கேட்குது. அதாவது ஃப்ரம் டூ அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நான் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து எனக்கு Barcode வேணும். அதாவது நம்ம நிறையா புக்கு டைப் பண்ணியிருப்போம், நம்மளுக்கு எதுலேருந்து மட்டும் நம்மளுக்கு வந்து அந்த Barcode வேணும் அப்படின்னுக்காக வேண்டி ஃப்ரம் டூ கேட்குது. அதில் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபது வரைக்கும் எனக்கு ஒரு அறுபது புக்காக மட்டும் எனக்கு கொடுன்னு சொல்லி நான் ரன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபது அது வரையும் இருக்க புக்கு மட்டும் வந்தது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவரோட லைப்ரரி நேம் வந்து வந்துருச்சு. அதே மாதிரி ஐட்டம் கால் நம்பர் வந்துருச்சு, பார் பார் கோடு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ மூணு காலம் தான் நம்மளுக்கு தேவை ஒரு லேபிளுக்கு. ஸோ மூணு காலமும் பார்த்தீங்கன்னா ஸோ மேலே டிஸ்பிளே பாருங்கள், அறுபத்தோரு புக்குக்கான ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இதை என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிவிஎஸ்சி ஃபார்மேட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிவிஎஸ்சி ஃபார்மேட் டவுன்லோட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா காப்பி பண்ணி நான் வச்சுக்க ஃபார்மேட்டில் பேஸ்ட் பண்ணி டேரெக்டாக போனாலும் சரி. ஓகேங்களா? ஸோ சிவிஎஸ்சி ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணி நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு ஒன்று காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ சிவிஎஸ்சி ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணியாச்சு. அந்த ஃபைலை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபைல்ஸ் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும்போது லேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ டேட்டா ஃபுல்லாக இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று டு அறுபது புக் வந்து அப்படி இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டேட்டாவை கம்ப்ளீட்டாக அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே டேரெக்டாகவும் அப்லோடு பண்ணலாம். ச சில அப்லோட் பண்ணும்போது சில எரர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறேன், நான் கொடுத்துக்க ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நான் நீங்கள் அந்த டவுன்லோட் பண்ணிங்களவா அந்த ஃபைல்லே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேட் கொடுத்துருப்பேன். அதாவது புக் Barcode அப்படின்னு ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்மேட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நான் டெமோக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில கோடு ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வேணால் இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த அப்படியே டேரெக்டாக அப்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இல்லாட்டி உங்களோட கோடை காப்பி பண்ணி இது மாதிரி வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக வந்து நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ லைப்ரரி நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுனாலும் இதில் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நான் சொன்ன அட்வான்டேஜ். நீ கோகா சாஃப்ட்வேரில் பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜெனரேட் கொடுத்தீங்கன்னா கோட் ரெடியாகி வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் இப்போ ஒரு எக்ஸல் ஷீட்டில் வந்து நீங்கள் போட்டுக்கிறனால ஏதாவது தப்பு இருந்தாலோ இதில் வந்து ஏதாச்சும் மாடிஃபிகேஷன் பண்ணால் கூட மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புக் பார் கோடு சேவ் ஆயிடுச்சு. இப்போ பக்கத்தில் இருக்க அந்த அந்த பார் கோடுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. புக் பார் கோடு அஞ்சுக்கு பதிமூணுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான். அதாவது எக்ஸ்ஹெச்சில் வந்து அஞ்சு பார் கோடு வரும், ஒய்ஹெச்சில் வந்து பதிமூணு லைன் வரும். ஸோ அதுதான் வந்து எக்ஸ் ஒய்ன்னு போட்டிருக்கேன், அஞ்சுக்கு மூணுன்னு போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு ஒரு ஃபைல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட ஃபைல் லொக்கேஷன் எங்கே இருக்குங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சாரி அந்த ஹோம் பேஜில் வச்சுருக்கோமா, ஹோமில் டெஸ்க்டாப்பில் இருக்குது. டெஸ்க்டாப்பில் ஜி லேபிளில் புக் பார்கோட். ஓகேங்களா? ஸோ புக் பார்கோடு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்குவோம். ஸோ ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். அதை கிளிக் பண்ணி பார்த்தாவே ஸோ எப்படி வரணும் இருக்கும். ஓகேங்களா? காலையில் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலம் பார்த்தீங்கன்னா ஒன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா காலேஜோட நேம் எடுத்துக்கும், ரெண்டில் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் நம்பர் எடுத்துக்கும். ஸோ சேவ் லொக்கேஷன் கேட்குது. சேவ் லொக்கேஷன் நான் டெஸ்க்டாப்பில் கொடுத்துட்றேன். ஸோ நேம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பார்கோடுன்னு கொடுத்துக்கும். புக் பார்கோடுன்னு கொடுத்துட்டு சேவ் பண்ணுவோம். ஓகேங்களா? சேவ் பண்ணிட்டு பிரிண்ட்டுன்னு கொடுங்க. பிரிண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபைல் வந்து அங்கே சேவ் ஆகிருக்கும். ஸோ மினிமைஸ் பண்ணிட்டு போய் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்களா? ஸோ உங்கள் பார்த்தீங்கன்னா புக் பார்கோடு வந்து ஃபுல்லாக டெம்ப்ளேட் ஆகி உங்களுக்கு வந்திருக்கு. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்கோடு ஜெனரேட் ஆகி வந்துடும். ஸோ காலே காலேஜோட லைப்ரரி நேம் வந்துருச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸ் நம்பர் சைடில் வந்துருச்சு. அதே மாதிரி புக்கோட பார்கோட் நம்பர் கீழே வந்துருச்சு. ஓகேங்களா? மேலே லைப்ரரி நேமு, சைடில் வந்து கிளாசிஃபிகேஷன் நம்பர், அடுத்தது பார்கோட். ஓகேங்களா? புக்கோட நம்பர். ஸோ வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணால் அந்த லேபிளில் நீங்கள் வந்து நார்மல் பிரிண்டரில் வச்சு பிரிண்ட் எடுத்துக்கிட்டு நார்மலாக கட் பண்ணி ஒவ்வொரு புக்காக நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி ஒட்டிக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா புக்குக்கான லேபிள். ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் ஒன்று பார்க்கலாம். ஸோ செகண்ட் ஒன்று நம்ம சொல்லியிருந்தோம் அல்லவா, create the student and staff I D barcode அப்படின்ட்டு, அதுக்கு வேண்டி தான். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு பார்த்தீங்கன்னா காலேஜில் நம்ம இஷ்யூ பண்ணியிருப்போம். அது பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்கோடை வந்து நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு ஸ்கேனரில் வந்து ஸ்கேன் பண்ணி நாங்கள் வந்து டேரெக்டாக கேட் என்ட்ரி சிஸ்டரை வந்து யூஸ் பண்ண மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காலம் வேணும் அப்படின்னா ஐடி கார்டு, ஸோ அவங்களோட name and department, so category, அது ஸ்டாஃபாக ஸ்டூடெண்ட்டாக அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. ஸோ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ரிப்போர்ட் வந்து க்ரியேட் பண்ணி ஆகணும். ஸோ நான் கோகா டேட்டா ஆஃபீஸ் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். சைன் அவுட் ஆகிடுச்சு. ஸோ லாகின் பண்ணிக்கிறேன்.
ஸோ கிரியேட்டுட்டு அதே சேம் இதுதான், ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு create எஸ்கியூஎல் ரிப்போர்ட், அதே சேம் ஆப்ஷன் தான், create எஸ்கியூஎல் ரிப்போர்ட் போய்க்குங்க. ஸோ அதே நியூ ரிப்போர்ட் தான் கிரியேட் பண்ணும். ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு டைம் பண்ண வேண்டிய தேவையில்ல. ஒரு டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது சேவ் ஆகிருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஜெனரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட்லேருந்து எடுத்து இது எல்லாமே நான் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு யூஸ் வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூசர் ஐடினே கொடுத்துக்கிறேன், ரிப்போர்ட்டு பேர். ஸோ இங்கே வந்து அந்த வந்து பேஸ்ட் பண்ணிக்குவோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் ரிப்போர்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன கஸ்டமைஸ் பண்ணிக்கேன் அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக எல்லாத்தோட இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்போர்ட்டாக வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? கா காலேஜோட லைப்ரரி நேம் வந்து மேலே இருக்குது, செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி. அது செலக்ட் your கேட்டகரின்னு இருக்குது. அது என்ன அப்படின்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னா நார்மல் ஸ்டூடெண்ட்டாக, ஸ்டாஃபா, இல்லை புக் பேங்க் ஸ்டூடெண்ட்டா, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரி கூட கொடுத்து நீங்கள் வந்து இப்படி ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். So card number, surname, browse, அது டிபார்ட்மெண்ட்டு, அது கேட்டகரி. சரிங்களா? இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்கோடை create பண்ண போகிறோம். ஸோ இந்த நாலு கேட்டகரி இருக்க மாதிரி. ஸோ நான் செகண்ட் ஆப்ஷன் சொல்லியிருந்தேன் அல்லவா, ஒன்று வந்து டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி காப்பி பண்ணி அதை எஸ்எஸ்சியில் டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பேஸ்ட் பண்ணோம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூசர் ஐடி கார்டு டேட்டான்னு அதுக்கு ஒரு டேட்டா அது கொடுத்துருக்கேன். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா டெமோவுக்கு நான் சில இது கொடுத்துருப்பேன். ஏன்னா நீங்கள் மாற்றி பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அந்த டெமோ இது கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து கார்டு நம்பர் ஒன்று, செகண்ட் காலத்தில் நேமு, தேர்ட் காலத்தில் டிபார்ட்மெண்ட்டு, ஃபோர்த்து காலத்தில் கேட்டகரி, அதாவது ஸ்டாஃபாக ஸ்டூடெண்ட்டாக அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்தோம், இதில் நம்ம டேரெக்டாகவே நம்ம காப்பி பண்ணிக்கிட்டோம். ஸோ நீங்கள் இது இப்படியே டேரெக்டாகவும் காப்பி பண்ணி இங்கே அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் கொடுத்துக்க அந்த ஃபார்மெட்டில் நீங்கள் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ பேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ பேஸ்ட் ஆகிட்டு இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே சேவ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ சேவ் கொடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஸோ நான் நிறையா இருக்குது. ஸோ அதில் ஒரு டெமோ பண்ணி கொஞ்சோண்டு காப்பி பண்ணி நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சேவ் பண்ணோன்னா யூஸ் டெக்ஸ்ட் சிவிஎஸ்சி ஃபார்மெட் இருக்குது. அதை வேறு மாற்றி சேவ் பண்ணிடாதீங்க. சிவிஎஸ்சி ஃபார்மெட்டில் தான் இது அப்லோட் ஆகும். ஆனால் சிவிஎஸ்சி ஃபார்மெட்டில். ஓகேங்களா? மூணுக்கு ஏழு யூசர் ஐடி பார்கோடுன்னு இருக்குது. அதாவது எக்ஸ்ஹெச்சில் மூணும் ஒய்ஹெச்சில் வந்து ஏழும் வரும். பார்த்தீங்கன்னா மேலே மூணு பார் மூணு பார்கோடும் கீழே மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரி வர மாதிரி இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி first library number, name, department, type. Type பார்த்தீங்கன்னா ஸ்டாஃபாக ஸ்டூடெண்ட்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ சிபிஎஸ்சி ஃபார்மெட்டில் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டெஸ்க்டாப்பில் ஜி லேபிளில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? யூசர் ஐடி டேட்டா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். யூசர் ஐடி டேட்டா செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா ஃபுல்லாக ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. ஸோ கரெக்டாக இருக்குது. ஓகே பண்ணிவிட்டு பிரிண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். பிரிண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் ஃபைல் லொக்கேஷன் எங்கேன்னு. ஸோ ஹோ நான் ஹோம்ஒர்க் சாரி டெஸ்க்டாப்பை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப்பில் ஐடின்னு சேவ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ யூசர் ஐடி ஓகேங்களா, யூசர் ஐடின்னு போட்டு நான் சேவ் பண்ணுறேன். ஸோ சேவ் பண்ணிட்டு பிரிண்ட்டும் கொடுக்குறேன். ஸோ பிரிண்ட்டுன்னு கொடுங்க. பிரிண்ட்டும் கொடுத்தோன்னுமே அங்கே நான் சேவ் ஆயிரும். ஓகேங்களா. ஸோ எல்லாமே க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம ரெண்டும் பார்த்தாச்சு. ஸோ ரெண்டையுமே எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி இதையும் க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு மினிமைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பார்க்கலாம் இப்போ. ஓகேங்களா. கீழே பார்த்தீங்களா யூசர் ஐடி அப்படின்னு இருக்கும். இதை நான் கலரில் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் கலரில் ஜென்ரேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் வேணால் கூட நீங்கள் கலர்லாம் அங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ கலரில் ஜென்ரேட் பண்ணிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கீழே பார்கோட் வந்துருச்சு. அவங்க நேமெல்லாம் எடுத்துக்கிச்சு, எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வந்துச்சு. இதை நீங்கள் லேபிளில் எடுத்து கட் பண்ணி அவங்க ஐடி கார்டு பின்னாடி நீங்கள் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்கோட் ஸ்கேனரில் வந்து ஸ்கேன் பண்ணும்போது அவங்களோட ஐடி கார்டு வந்து ஸ்கேன் ஆகிட்டு யூசர் வந்து ஓகேவாயிரும். ஸோ இது வந்து ஒரு கேட் யூசரில் வந்து பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இந்த பார்கோட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ரெண்டு பார்கோட் மெத்தடையும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா. ஸோ நம்ம புக் பார்கோடும் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா யூஸரோட ஐடி கார்டுக்கான பார்கோடும் பார்த்துட்டோம். ஸோ ரெண்டுமே வந்து யூஸ்.